கேடிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை.
அந்த காலைகளை எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெயர் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆள்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளை வரலாறு கால வீரர்களா?
எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வெளிவந்து கொண்டிருக்கின்ற கீழ பூங்குடி பா வெள்ளைசாமி ஆசிரியர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றோம்.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
என்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருவாளத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்க அமைதியாக உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் சிவகங்கை சீமையுடைய jallikattu நாயகனும் தொடர்ந்து 3 நாட்கள் vadama manjuvirattu நிகழ்ச்சியை நடத்தி காட்டி சாதனை படைத்த பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் KTR பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் ராசினி ரியல் எஸ்டேட் உரிமையாளர் அன்பு அண்ணன் KTR Nagaraj சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் விருந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
வானத்து வானங்களை வடமாக விதைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலை கழுத்திலே விதித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைப்போம் என்ற வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழக்கோட்டை செல்வம் சார்பாக வல்லவர்கள் ஆட்ட நாயகன் ஜாக்கி துணையோடு வேலூர் நாடு உறங்கான்பட்டி PK construction Hulk காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தொப்புளாம்பட்டி 5 கோவில் முத்தன் துணையோடு ஓ புதூர் ஆண்டிசாமி வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கீழ பூங்குடி மண்ணுதா எங்க ஊரு?
அந்த நொண்டி கருப்பர் அலை மாடு பேசுகிறது.
மாடு பிரிச்சுக்கிட்டோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
ஒற்றை காலையா
இல்லை 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா திருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
நாளைய வரலாறு. கால ஊர்களா தலைவிழி நோட்டமா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சுத்தமோ இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீற்று அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணன் அலர்ந்து அஞ்சு வகை வெட்டு வைத்து வைப்புக்குள் இறை நிறைத்து கொம்புக்கு இறை வேற வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற ஒற்றை சிங்கமா இல்லை தாவணி விட்டு கண்ணியின் கைபிடிக்க இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளோடு பெருமையில இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு துணை கட்டி அடைக்க இதுவென்று புதுதலைவன் ஆடுகின்ற 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட மாட்டிய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, கடைசி 5 நிமிடம் எந்திரிச்சுக்கிறீங்க.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ்
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வாழ வெட்டியே சிந்திடக்கூடாது. எவ்வளவு வேணாலும் சமைக்கங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அட சப்ஜெக்ட் உட்கார்ந்து
சத்துரு உட்கார்ந்துருக்கு, கமிட்டி கிரவுண்டுக்கு நிற்கிறாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க.
அவர் பார்த்துட்டு உட்கார்ந்து
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவது ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் கல்லாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறாரா?
வேண்டாம் போட்டினா இல்லையா பட்டு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறாயா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்சூரியனா பஸ் சைடு போயிரு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவது ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா?
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனை சப்ஸ்டியூட் எந்திரிக்காத உட்கார்ந்துருங்க.
சப்ஸ்டியூட் உட்கார்ந்து கிடங்க. விளையாடுற 9 பேருக்கு தெரியும் எப்படி விளையாடணும்னா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா? நேரம் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சிறிய உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
விஜய் டிவியே கலக்க போவது யாரு?
இந்த கீழ பூங்குடி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.